காஷி மாநகரின் நடமாடும் சிவன் என்று போற்றப்பட்டவர் த்ரிலிங்க சுவாமிகள். இவரின் ஆயுட்காலம் சுமார் 300 ஆண்டுகள். இதில் காசியில் மட்டும் சுமார் 150 ஆண்டுகள் வாழ்ந்துள்ளார். இந்த 150 ஆண்டுகளில் இவர் நிகழ்த்திய அற்புதங்கள் ஏராளம். ராமேஸ்வரத்தில் வெயிலின் உக்கிரத்தால் மயங்கி விழுந்த ஒரு பக்தரை சுய நினைவுக்கு கொண்டு வந்தது, ஆக்ரோஷமாக வந்த புலியை அமைதியாக்கி தன் காலடியில் அமர வைத்தது, நர்மதையாற்றின் நீரை பாலாக மாற்றியது, கங்கையில் புயலில் சிக்கித் தவித்த படகில் இருந்த பக்தர்களை காப்பாற்றியது, ஒரு விதவையின் இறந்து போன மகனை உயிர் பிழைக்க வைத்தது, காது கேளாத குஷ்ட நோயாளியை குணமாக்கியது என எண்ணற்ற அற்புதங்களை பல பக்தர்கள் முன்னிலையிலேயே நடத்தி காட்டியவர் த்ரிலிங்க சுவாமிகள். இது மட்டுமல்ல, கனீரம் பாபா, பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர், லாகிரி